மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. மறையுறை சிந்தனை. உயிர்த்த இயேசு இம்மண்ணகம் விட்டு விண்ணகம் சென்று நமக்கு அவரது ஆவியானவரை கொடையாக அளித்தார். நம் உள்ளத்தை உள்ளிருந்து இயக்குவது தூய ஆவியே ஆகும். உலக போக்கான பாவம், பழி, கோபம் போன்றவை தவறானவை என காட்டுவதும், அமைதி, சாந்தம் என்பவை சரியென காட்டுவதும் தூய ஆவியானவரே. உலகம் சரியென்றும் நீதி என்றும் கூறி சட்டங்கள் இயற்றினால் அது தவறு என்று திரு அவை வழியாக சுட்டிக்காட்டுவது தூய ஆவியானவரே. இவ்வுலகின் தலைவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் போர், வன்மம், சதி, சூழ்ச்சி. ஆனால் நம் ஆண்டவருக்கு தெரிந்ததெல்லாம் அன்பு, நீதி, சமத்துவம். இவற்றில் எது வெல்லும்? தூய ஆவியானவரின் ஆட்சியே வெல்லும்.